அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி மே 7, 2025. வழக்கம் போல் நம்மளுடைய பண்ணைக்கு இன்றைய புது உறவாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நாட்டு பசுவிலே வந்து காராம்பசு எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து கோயிலுக்கு தானமாக கொடுப்பதற்கு, சிலர் வந்து பண்ணை தேவைக்கும் கேட்டிருந்தாங்க. அவங்க ஒவ்வொருவரையும் நம்மளால் வந்து தனிப்பட்ட முறையில் ஃபாலோ பண்ண முடியல. அதனால் இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான தலையீத்து 2 பல் தரத்தில் சுழி சுத்தமான நல்ல நீளமான வாலமைப்பு, நல்ல அங்கலட்சணம், நல்ல கொம்பு அழகு, முகலட்சணமான ஒரு காராம்பசு, நல்ல கை வளர்ப்புள்ள, உடல் கூச்சம் மடி கூச்சம் என சுத்தமாக எதுவுமே இல்லாத ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என யாவரும் எளிமையாக கையாளக்கூடிய வகையில் நிறை மாத சினையில் ஒரு அழகான ஒரு சுத்தமான காராம்பசுவை விற்பனை கொண்டு வந்திருக்கிறோம். மடிக்கூச்சம் பாருங்கள், சுத்தமாகவே இல்லை. இந்த பசுவை பொறுத்து தலையீத்தாக இருந்தாலும் மடிக்கூச்சம் சுத்தமாக இல்லாதனால கன்று என்றாலும் உங்களுக்கு வந்து கறவை எடுப்பதில் வந்து சிரமம் இருக்காது. உடலிலோ எந்த ஒரு இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பேட்ச் கூட கிடையாது. முழுவதும் அந்த உள்தோல் முதற்கொண்டு மேல் நாக்கு, உறுப்பு, ஆசனவாய், மடி, மடி காம்பு என எந்த இடத்துலையும் பேட்சே கிடையாது. சுத்தமான காராம்பசு இது. ஆக இந்த நிறைசனை தோராயமாக இன்னொரு 15 நாள் அல்லது 20 நாட்களுக்குள்ள கன்று எனும் தருவாயில் உள்ள நல்ல கறவை திறன் கொண்ட இந்த நாட்டு காராம்பசு. மடிக்காம்பு விவரம் காட்டுறோம் பாருங்க. 4 காம்புகளுமே கருப்பு தான். எந்த இடத்துலையுமே எந்த பேட்சஸுமே கிடையாது. இன்னும் 10-15 நாட்களில் நல்ல மடி இறக்கும், பெரிய அளவு மடி இறக்கும், நல்ல பால் சுரப்பும் நல்லா இருக்கும். நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 முதல் 2 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் இருக்கக்கூடிய இந்த பசு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த அழகான காராம்பசு. சுழி விவரங்கள் காட்டுறோம். நெத்தியில் ஒரே சுழி, நெத்தி ராஜா சுழி சரியாக ஸ்தானத்தில் அமைந்துள்ளது, ஒரே சுழியாக. கொண்டையிலையும் ஒரே சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. முதுகில் திமிழுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக இந்த சுழி சுத்தமான நிறை சினை காராம்பசு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. இதனுடைய இறுதி விற்பனை விலையாக ரூபாய் 37,000 நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி.